நமஸ்காரம். ஸ்ரீ மாத்ரே நம. நான் கார்கி மேத்தா. நான் சென்னையில் இருக்கேன். எனக்கு வந்து ஆஸ்ட்ராலஜி படிக்கணும்னு ரொம்ப வருஷமாக ஆசையாக இருந்தது. I know astrology is a Vedic science. வெறும் ஒரு சின்ன வேல்யூ வச்சுட்டு, பர்த் டைம் வச்சுட்டு it predictions பண்ண முடியும் அபவுட் our life goals, நம்ம challenges that we are going to face, அப்புறம் நம்மளோட எய்மு, அப்புறம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், நம்மளுடைய சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், கைட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. நான் கற்றுக்கணுன்னு ஒரு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. பட் அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்ட் வந்து என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸ்ரீ ராஜபகவதி சர்வசக்தி பீட்டம்ல குணா சாரோட காண்டாக்ட் கிடச்சிது. சாரை மீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. சார் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அப்புறமா ஆன்லைன் கிளாஸு ஜாயின் பண்ணியிருக்கேன். போயிட்டுருக்கு கிளாஸு. அது கிளாஸுன்னே ஆக்சுவலாக சொல்லக்கூடாது, அது ஒரு இன்ட்ராக்ஷன் செஷன்னு. சாரை பற்றி சொல்லணும்னா குணா சார் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் பர்சன். நான் வந்து ரொம்ப கொஞ்சம் பேரை நம்ம பார்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு மாடஸ்டி, இவ்வளோ அவரோட டெப்த் ஆஃப் நாலேஜ், அவர் ரொம்ப டைனமிக் பர்சனு. இவ்வளோ நாலேஜ் இருந்தும், அவ்வளோ டெப்த் ஆஃப் நாலேஜ் இருந்தும் அவர்கிட்ட இருக்கிற அந்த அடக்கம், அந்த தன்னடக்கம், மாடஸ்டி, அது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பேர்கிட்ட நம்ம பார்த்துக்கலாம். அவர் இவ்வளோ டைட் ஸ்கெடியூலில் கூட நம்மளுக்காக டைம் எடுத்து அவர் தெரிஞ்சுக்கிட்டது, அவர் கற்றுக்கிட்டது, அந்த ஓஷன்லேருந்து சின்ன ஒரு கடுகளவு நம்ம வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. அவ்வளோ ஒரு சிம்பிள் வேயாக எந்த புக்கும் இந்த மாதிரி ஒரு நோட்ஸோ நம்ம தியரியோ அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக நம்ம கற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ நுட்பமாக எப்படி அனலைஸ் பண்ணணும், ஹாரோஸ்கோப் அனலைசேஷன்லேருந்து எல்லாமே சின்ன சின்ன விஷயம் ரொம்ப சிம்பிளாக கற்றுக் கொடுத்து அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் அண்ட் இம்ப்ளிகேஷன் நம்ம ஒருத்தரோட லைஃப்பில், ஜாதகரோட லைஃப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை புரிய வச்சிருக்காரு. ஸோ அவர் இவ்வளோ ஒரு நாலேஜ் இருந்தும் அந்த இன்டெகிரிட்டி வந்து அமேசிங். அவரோட சப்ஜெக்டில் அவருக்கு நிறைய விஷயம் தெரியும். ஆனால் அதுலேருந்து ஒரே ஒரு சிறு அளவு தான் நாங்கள் வந்து கற்றுக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுக்கே நான் வந்து ரொம்ப கடமை ஃபார்ச்சுனேட்டாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஒரு கிளாஸில் இருந்தாலும் சரி, செஷனில் இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறமா நாங்கள் கால் பண்ணாலும் சரி, ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட், ஒரு மோட்டிவேஷன், ஒரு அஷூரன்ஸ் எல்லாமே நம்ம வந்து சார் கிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். அது அவர் embodiment of patience, our embodiment of patience and love, concern for his students.
ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அவர் அன்எக்ஸ்பெக்டடாக நம்மளை ட்ரீட் பண்ணுறாரு. எப்படின்னா ஒரு நம்ம குரு ஒரு சிஷ்யர் அந்த ரிலேஷன்ஷிப்பையும் தாண்டி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு மதர்லி ஃபிகர் எங்களுக்கெல்லாம் அவர். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபார்ச்சுனேட்டாக இருக்கும்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அவர்கிட்ட லேர்ன் பண்ணுறது ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். That is, இப்போ இப்படி தான் கிளாஸில் நடக்கணும், இப்படி தான் கிளாஸில் இருக்கணும், நம்ம பேசக்கூடாது, இப்படி தான் நம்ம தியரிட்டிக்கலாக கற்றுக்கணும், ப்ராக்டிக்கலாக இப்படிலாம் நடக்குமா அப்படின்லாம் நான் வந்து யோசிக்க முடியாது. அப்படி ஒரு interesting and different kind of எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ நாங்களாம் ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்குது எங்களுக்கு. ஸோ நான் வந்து இந்த புது எக்ஸ்பீரியன்ஸை, இந்த வந்து என்னோடய ஃபார்ச்சூனை வந்து நான் உங்களுக்கும் பாஸ் ஆன் பண்ணிவிட்டு, நீங்களும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபீல் பண்ணணும், நீங்களும் நல்லபடியாக அவர்கிட்ட கற்றுக்கணும், இந்த ராஜபகவதி சர்வசக்தி பீடமும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன் கடவுளை. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் நம்மளுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு பிறருக்காகவும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் நம்ம பிறருக்கும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாபடியாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you. நமஸ்காரம்.